சோளம் சோளம் என்பது ஒரு பயிர், பலவிதமான பயன்பாடுகள் நன்மைகளை கொண்ட ஒரு முக்கிய உணவுப் பொருளாகும். இது அன்னி மர குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மரச்செடி வகைகளைச் சேர்ந்தது. தண்ணிய பயிர் ஆகும். ஆறு முதல் பன்னெண்டு அடி வரை மற்றும் அதன் தண்டுகள் உறுதியானதாக இருக்கும். தானியங்கள் மஞ்சள், வெண்மை, சிவப்பு, கருப்பு, பழுப்பு போன்ற நிறங்கள் கொண்டது. நார்ச்சத்து நிறைந்த செரிமானத்தை மேம்படுத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. விட்டமின் பி, இரும்புச்சத்து உள்ளது. கொழுப்பு குறைவான உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. மூளை வளர்ச்சிக்கு, நினைவுத்திறனுக்கும் உதவும். சமையலின் பயன்பாடுகள்: வறுத்து பொடியாக்கிய சோளகம் மா சோள உப்புமா சமையலுக்கு உதவும். சத்தும் சுவையும் நிறைந்த பாரம்பரிய சோள உணவு ஆரோக்கியத்திற்கு பல பயன்பாடுகள் தருவதுடன் பலவிதமான சமையல் வகைகளுக்கு பயன்படுத்துகின்றது. இது ஒரு முழுமையான சக்தி நிறைந்த உணவாக கருதப்படுகிறது. உங்கள் எடை ஆரோக்கியத்திற்கு நன்மையை கருதி சோள உணவை உண்டு உடல் எடையை நீங்களே கண்டுகொள்வீர்கள்.